மக்கள் இப்போ ஓடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்து பஸ் பிடிக்கிறதுக்காக ஓடலை, ஒரு வயிற்று சாப்பாடுக்காக தான் தேடி தேடி போய் வாங்குறாங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல GH back side road வந்தீங்கன்னா ஒரு நேரம் சாப்பாடுக்கு எவ்வளவோ மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை உணவாக கொடுங்க.
டெய்லியுமே வந்து ஒரு 100-150 பேத்துக்கு கொடுத்துட்ருக்கோம் மதியம் சாப்பாடு.
இப்போ நாங்க பண்றோம், நீங்க இது ஒரு ப்ராஃபிட் இல்லாம நீங்க பண்றீங்களான்னு கேக்குறாங்க. கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டினாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்களும் வந்து செய்யுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே
அவர் யாருன்னே நம்மளுக்கு தெரில, நேராக வந்து ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் தேடி வந்து கொடுத்துட்டு போறாரு நம்ம பண்ணுறதை பார்த்து.
இப்போ நான் ராஜஸ்தான் தான், பட் எங்கள் 100 கம்ப்யூட்டர் கடை தான் வச்சிருக்கோம் ஹோல்சேல். பாண்டியனும் மணியனா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு 3 பேர் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுறோம். பசி இல்லாமல் நம்ம பார்க்க முடியல, அவ்வளோதான். என்ன கொண்டு போகிறோம், அவ்வளோ இது கொண்டு போகிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பண்ணுங்க, நானே பண்ணுறேன், அவ்வளோதான்.
இப்போ வந்து இந்த ஒரு வீடியோ பப்ளிசிட்டிக்காக இந்த வீடியோ இல்லை. ஸோ இவங்க பண்ணுறாங்க, இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இவங்க கிட்ட தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சாப்பிடாம இருக்காங்க, ஒரு வேளை சாப்பிடாம இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்ல வராங்க.
முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்க யாராவது பசியில் இருந்தால் ஒரு டீயோ காசெல்லாம் நீங்கள் தர வேண்டாம், ஏதோ ஒரு பொருளை மட்டும் அவங்களுக்கு வாங்கி அவங்க பசியை மட்டும் போக்கிட்டாங்கன்னா போதும். அதுக்காக தான் நம்ம எழுதியிருக்கிறதே பசியில்லா இந்தியாவை உருவாக்கணும். இது மட்டும்தான் எங்களுக்கு வந்து கனவுண்ணா.